ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. வெள்ளிக்கிழமை ரெகுலராக நான் எப்படி பூஜை செய்யணும், அந்த பூஜைகளை செஞ்சுக்கிட்டு ஒரு முக்கியமான சந்தேகத்தை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. ரொம்ப வருஷமாக என் மனசுக்குள்ளே இருந்த அந்த சந்தேகம், அந்த சந்தேகம் எப்படி தீர்ந்தது, அந்த மாதிரியான சந்தேகம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா ஆமாம் எங்கள் மனசுக்குள்ளேயும் இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சந்தேகம் என்னென்ன அப்படின்றதையும் வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. கீழே ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே ஒரு துணி விரித்து அதுக்கு மேலே மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நம்ம கீழே இருந்து மேலாக நம்ம வச்சுட்டு போகணுங்க. மேலேருந்து கீழே வச்சுட்டு வரக்கூடாது. இதோட தத்துவம் என்னென்னா, நம்ம கீழே இருந்து படிப்படியாக முன்னேறணும் அப்படின்றத காரணத்தை சொல்கிறதுக்காக தான் கீழே இருந்து நம்ம அந்த பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. அவங்களுக்கு வந்து அழகாக செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். கடையிலேருந்து உதிரி பூ கொண்டு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்து அதை சரமாக கட்டி அதை தான் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் மகாலட்சுமி தாயார் சிலை, பெருமாள் சிலை, இவங்களுக்கும் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே ஒரு துளசி இலையாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை, அது மட்டும் இல்லைங்க பிரதோஷமும் மிலாடி நபி, இது மாதிரி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நாள் அப்படின்னே சொல்லலாம். அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. என்கிட்ட வந்து குட்டி ஸ்படிகமும் குட்டி நந்தி தேவரும் இருக்காங்க. ஸ்படிகத்தில் அவங்கள என்ன பண்ண, டேப் வாட்டர் திறந்து நல்லா, அவர் வந்து ஒரு அபிஷேக பிரியர். எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால டேப் வாட்டரை திறந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டேங்க. நம்ம என்னதான் பாலில் தேனில் அபிஷேகம் பண்ணாலும் அந்த டேப் வாட்டரில் நம்ம திறந்து விட்டு அபிஷேகம் பண்ணுறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து கோயில் குருக்கள் சொன்னாங்க. குட்டியாக இருக்கிறதுனால எந்த வித தோஷமும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால டேப் வாட்டரில் ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து விட்டுட்டு அவங்களுக்கும் வந்து அதை அபிஷேகம் பண்ணுற மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களையும் எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த குத்து விளக்கு வந்து காலையிலும் ஏற்றினேன், வெள்ளிக்கிழமை காலையிலும். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திலேருந்து தொடர்ந்து குத்து விளக்கு ஏற்றிட்டு வரேங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. அந்த வகையில் காலையில் வெள்ளிக்கிழமையும் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதே குத்து விளக்குல கொஞ்சம் எண்ணெயும் திரியும் இருந்ததுங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த உப்பு பரிகாரம் இருபத்தி ஏழு வாரம் இருபத்தி ஏழு அஞ்சு ரூபாய் நாணயம் நம்ம சேர்த்துக்கிட்டே வரணுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த வேண்டுதல் கண்டிப்பாக இருபத்தி ஏழு வாரத்துக்குள்ளே முடியும்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் இருபத்தி ஏழாவது வாரங்க. இது வந்து ஒரு நல்ல நாளில் இந்த இதில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவில் உண்டியல், அது குலதெய்வ கோவிலாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயார் கோவிலாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா முருகர் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலையாவது நம்ம எப்பவுமே அந்த காசை உண்டியல சேர்த்துட்டு இந்த உப்பை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடணுங்க. இது வந்து இருபத்தி ஏழு வாரம் முடிஞ்சிருக்கு. நான் வச்ச வேண்டுதல் நிறைவேறுச்சா அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. அதுக்கான வாய்ப்புகள் என்னை கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் காத்துட்ருக்கேங்க. அது என்ன வேண்டுதல், அதை நிறைவேறுச்சா இல்லையா அப்படின்றத ஃப்யூச்சரில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
இப்போ நான் இருக்கிற சூழ்நிலையில் அதெல்லாம் நமக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கடவுள் நினச்சா ஒரு நிமிஷத்தில் எல்லாமே தலைகீழாக மாற்றிடுவார். அந்த நம்பிக்கையில் காத்துட்ருக்கிறேன். எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் உங்களோட தான் முதல்ல நான் ஷேர் பண்ணுவேன். அந்த வகையில் நீங்கள் காத்துட்ருக்குங்க. அது என்ன வேண்டுதல் எப்படி நிறைவேறுச்சு அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாகவே வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது நெய் தீபம் ஏற்றணும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷம், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாளுமே நெய் தீபம் ஏற்றலாம். ஆனால் அதுக்கு நமக்கு வந்து வாய்ப்புகள் கம்மிங்க. அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் இல்லை. நெய் வந்து சுத்தமான நெய் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதனால வாரத்தில் ஒரு நாளாவது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. மகாலட்சுமி தாயார், பெருமாள், குட்டி ஸ்படிகலிங்கம், நந்தி எல்லாருக்குமே அலங்காரம் பண்ணிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து பைனாப்பிள் கட் பண்ணி அதை தான் வச்சுருக்கேங்க. ஒரு கிளாஸ் பால், அதில் வந்து கல்கண்டு ஏலக்காய் போட்ட ஒரு கிளாஸ் பால், இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீபம் ஏற்றும் போது இப்போ சமீபமாக இந்த மந்திரத்தை சொல்லி தான் நான் தீபம் ஏற்றுறேங்க. ஓம் ஸ்ரீ க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி தான் தீபம் ஏற்றுறேன். முதல்ல நிலவாசல தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் உட்காந்துட்டு பொறுமையாக அர்ச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக உட்காந்துட்டு செய்கிறேங்க. இது இப்படி தான் உட்காந்துட்டு செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மேடையிலே இருந்தால் கூட உட்காந்துட்டு செய்யும்போது ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்றதுனால நான் உட்காந்துட்டு செய்கிறேங்க. ஒரு வேளை எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து அந்த மாடத்திலே செல்ஃப்லேயே வச்சு தீபம் ஏற்றிட்டு கீழே ஒரு மனை போட்டு உட்காந்துட்டு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு என்னுடைய வழிபாடை முடிச்சுப்பேங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றிக்கிறேங்க. சமீப காலமாக இப்படி தான் செய்கிறேன். நான் பொதுவாகவே வந்து வழிபாடு செய்யும் போது கணபதி மந்திரத்திலேருந்து ஆரம்பித்து வராகி தாயாரோட மந்திரம் வரையும் தொடர்ந்து சில மந்திரங்கள் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே வருவேங்க. அந்த மந்திரங்கள் என்னென்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. வீடியோ ஆரம்பித்ததில் நான் சொன்ன விஷயம், அதாவது ரொம்ப வருஷமாக மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்னன்னா, நேர்த்தி கடனை செய்யலைன்னா என்ன ஆகும், தெய்வ குத்தமாயிடுமா அப்படின்ற சந்தேகம் ரொம்ப வருஷமா என் மனசுக்குள்ளேயும் இருக்குங்க. ஏன்னா ஒரு வேண்டுதல் நிறைவேற்ற முடியாமையே அதை தட்டி கழிச்சுக்கிட்டே வருதுங்க. நாளைக்கு போகலாம், நாளன்னைக்கு போகலாம், அடுத்த வாரம் போகலாம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகுது. இப்படியே வருஷ கணக்கில் ஓடிடுதுங்க. இந்த வேண்டுதலை வச்சது நான் வைக்கலைங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவர் அவர் தான் வந்து இந்த வேண்டுதலை வச்சிருக்கிறார். நான் வந்து அவருக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன், இந்த ஒரு வேண்டுதல் பேலன்ஸ் இருக்குது, இதை பண்ணிடணும் இதை பண்ணிடணும்னு சொல்லிட்டு பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்கிறாரே தவிர அதை பண்ணுறதுக்கான அந்த முயற்சிகளே எடுக்க மாட்டேன்றார். அதனால என் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பயம் எப்போ எனக்கு தீர்ந்தது அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஓமம் நடத்துவாங்க. சுதர்சன ஓமம், கணபதி ஓமம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஓமங்கள்லாம் சொல்லி அவர் சொன்ன விஷயம், அந்த ஓமத்தில் அவர் சொன்ன விஷயந்தாங்க. அதை தான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது தெய்வங்களுக்கு நேர்த்தி கடனாக ஒன்று வேண்டிக்கிட்டு அதை செய்யாமல் விட்டால் தெய்வ குத்தத்துக்கு ஆளாகிடுமோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல ஆமாம் எனக்கும் இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன, அதாவது நம்ம நிறைவேற்றலைன்னா தெய்வ குத்தம் ஆயிடுமா, உண்மையான விஷயம் என்ன அப்படின்றத அவர் எனக்கு தெளிவாக சொன்னார். எனக்கே சொன்ன மாதிரி இருந்ததுங்க. நேர்த்தி கடனை கடவுளுக்கு நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குற்றம் வருமா? தெய்வத்தோட சாபத்திற்கு நம் குடும்பம் ஆளாகிடுமா? கஷ்டம் அப்படின்னு வரும்போது கடவுளை வழிபாடு செஞ்சு அந்த கஷ்டம் தீர்வதற்கு வேண்டுதல் வைக்கிறது, கஷ்டம் தீர்ந்தவுடன் சூழ்நிலை காரணமா அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பது, இது மாதிரியான சூழ்நிலை எல்லா மனுஷங்களுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்துல வரும். இதனை வந்து நேர்த்தி கடன் பாக்கி இருக்கு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. கடவுளுக்கு நேர்த்தி கடன் செய்து கொண்டு அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குற்றம் ஆகிடுமா? இந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றாமல் இருப்பதன் மூலம் அடுத்தடுத்து நம்மளுடைய குடும்பத்திற்கு வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அந்த தெய்வத்தோட சாபமும் கோபம் தான் காரணமா? இந்த சந்தேகம் உங்களுடைய மனசிலும் இருந்தது அப்படின்னா அதை தெளிவுபடு படுத்துவதற்கான ஒரு வீடியோ தான் இதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. எந்த தெய்வமும் நம்ம கிட்ட வந்து கஷ்டம் வரும்போது என்னை வழிபாடு செய் அப்படின்னு சொல்றது கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்ட்டு கேட்கறதும் கிடையாதுங்க. எந்த தெய்வமும் நம்மிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்ப்பதும் கிடையாது. நம்மிடம் இருக்கும் எல்லாமும் அந்த கடவுளுடையது தான், அந்த இறைவன் நமக்கு கொடுத்தது தான். அப்படி இருக்கும்போது எந்த தெய்வமும் நீங்க செய்து கொண்ட வேண்டுதலை நிறைவேற்றாத பட்சத்துல கோபப்பட போறதும் கிடையாதுங்க. நீ எனக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சாதான் பதிலுக்கு பிரதிபலனா நான் உனக்கு வரங்களை தருவேன் அப்படின்னு எந்த கடவுளாகப்பட்டவரும் சொல்றது கிடையாதுங்க. நாம தான் நம்மளுடைய மன திருப்திக்காக கடவுளுக்கு இதை செய்யறேன் அதை செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இதுதான் உண்மையான விஷயம். வேண்டுதலை நிறைவேற்றாததன் மூலம் எந்த தெய்வமும் மனித பிறவிக்கு சாபம் கொடுக்கறது இல்லை. அந்த அளவுக்கு கடவுள் ஒன்றும் பழிவாங்கும் குணம் கொண்டவர் இல்லை. ஆனா இதுக்காக நேர்த்தி கடனை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால் எந்த பாதிப்பும் நமக்கு வரவே வராது அப்படின்னு ஆணித்தரமாவும் அடிச்சு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னதாங்க சொல்ல வரீங்க அப்படின்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கா? நேர்த்தி கடனை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குற்றம் வருமா வராதா? அதுக்கு சரியா பதில் சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. நேர்த்தி கடனை நாம் கடவுளுக்கு நிறைவேற்றாவிட்டால் அந்த கடவுளின் மூலம் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா மனித தர்ம சாஸ்திரத்துல நேர்மை, நாணயம், வாக்கு தவறாமை அப்படின்ற ஒண்ணும் கட்டாயம் இருக்குங்க. மனுஷனா பிறந்தவங்க சொன்ன வாக்குல சரியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நேதியம் இருக்குங்க. அது கடவுளுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, மனுஷங்களுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, நாணயத்துல நாம செய்யும் தவறு நமக்கான தண்டனையை நிச்சயம் கிடைத்தே தீரும். அதனால நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்மளுடைய வாயால சொல்லணுங்க. சொல்லிட்டா அதை செயல்படுத்தவும் விடணுங்க. வாக்கு தவறக்கூடாதுங்க. சொன்ன சொல்லை மாற்றவும் கூடாது. இதுதான் நேர்மைக்கான அடையாளம், நல்ல மனிதருக்கான அடையாளம். அதனால தான் நேர்த்தி கடன் செய்யாவிட்டால் கடவுள் நமக்கு தண்டனை கொடுக்க போறதில்லை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நாம வாக்கு தவறியதற்கு, நாம் நேர்மை இல்லாமல் நடந்து கொள்வதற்கு தர்ம சாஸ்திரத்தின்படி நமக்கு தண்டனை கொடுக்கப்படும். இதுதான் உண்மையான விஷயங்க. இதை தான் கடவுள் நம்மை தண்டித்து விட்டதாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் அப்படின்றவர் நேர்மையில், உண்மையில், நம்பிக்கையில், வாக்கு தவறாமையில், தர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். கடவுள் நம்ம தண்டிக்க போறது கிடையாது. ஆனா தர்ம சாஸ்திரத்தின்படி நமக்கு வந்து அதுக்கான பலன் கிடைத்தே தீரும் அப்படின்னு அந்த ஓமத்துல எனக்கு சொன்னாருங்க. எனக்கே சொன்ன மாதிரியான ஒரு விஷயம்தான் அது. நிறைய பேருக்கான சந்தேகம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடுங்க. நானுமே வந்து இதை கேட்டதுக்கு அப்புறம் எப்படியாவது ஃபோர்ஸ் பண்ணி அந்த வேண்டுதல் நிறைவேற்றணும். அந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா, நாங்கள் சென்னைக்கு வந்த புதுசுல கடையெல்லாம் அப்போ வைக்கலைங்க. இவர் வந்து ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருந்தார். பக்கத்துல வந்து நாகவல்லி அம்மன் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்காங்க. அங்கே வந்து அவர் வேண்டிட்டு இருக்கிறார். ஏன்னா நாங்கள் சொந்தமாக ஊரில் இருக்கும்போது சொந்தமாக கடை வச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்த புதுசுல வந்து சொந்தமாக கடை வைக்க முடியாமல் கடையில் வேலை செய்யும் போது எனக்கு சொந்தமாக கடை அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் பூஜையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் வச்சிருக்கிறாருங்க. அதுக்கப்புறமா கடை வச்சு இப்போ நல்லாவே நல்லா இருக்கிறோம். அந்த வேண்டுதல் நிறைவேற்றாம பாக்கி அப்படியே நின்றுட்டு இருக்குங்க. எந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதா இருந்தாலும் அவங்களுடைய அருளாசை நமக்கு கண்டிப்பாக வேணும். நான் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி இந்த வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றிடுவேங்க. அந்த மாதிரி நிறைவேற்றும் போது உங்களோட சொல்கிறேங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம திருப்பதி பெருமாள் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அவர் வட்டியோட சேர்த்து வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையான விஷயம் கூடங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தப்ப குழந்தைக்கு எடைக்கு எடை போடுறதா வேண்டுதல் வச்சுக்கிட்டோம். பொதுவாக நம்ம எடைக்கு எடை போடுறதோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள போய் எடைக்கு எடை போட்டுருவோம். அது வந்து அப்படியே தள்ளி போய் தள்ளி போய் கிட்டத்தட்ட அவன் வந்து நாலாவது படிக்கிற வரைக்குமே என்னால் எடைக்கு எடை போட முடியலைங்க. நான் வந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பதியில் போயிட்டு எடைக்கு எடை போட்டேங்க. வேண்டிக்கிட்டது பெரிய பையனுக்காக தான். ஆனால் அங்கே போன உடனே சின்ன பையனுக்கும் சேர்த்து போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கடவுளை உருவாக்கிட்டாருங்க. வட்டி போட்டு வாங்கிட்டார். ரெண்டு பேருக்குமே நாங்கள் வந்து எடைக்கெடை போட்டுட்டு வந்தோங்க. அப்போதான் எல்லாருமே சொன்னாங்க, பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே அவர் வந்து வட்டிக்கு வட்டி போட்டு தான் வாங்குவார் அப்படின்றது அப்போதான் நான் நல்லாவே ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து சின்ன பையனுக்கு எடை போடுற மாதிரியே ஐடியாலேயே போகலைங்க. பெரியவனுக்கு மட்டும்தான் எடைக்கு எடை போடுற மாதிரி ஐடியாவில் போனால் அங்கே போயிட்டு எப்படி அது நடந்ததுன்னு சத்தியமாக இது வரைக்கும் எனக்கு தெரியலைங்க. ரெண்டு பேருக்குமே திருப்பதியில் எடைக்கெடை காசு போட்டு வந்தோம். இந்த விஷயம் எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான விஷயங்க. இன்னைக்கு வந்து எனக்கான சந்தேகமும் தீர்ந்திருக்கும், உங்களுக்கு அந்த மாதிரியான சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபோர்ட் எடுத்து தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் இல்லைங்க. இதுக்காக நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. அப்படி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலுமே அதுக்கான பலன் எனக்கு வந்து கம்மியாக கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை யூடியூப் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பண்ணுற ஒரு ஃபேவராக நினச்சி ஒரு லைக் பண்ணி கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.